அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய கிரகச் சேர்க்கை அப்படிங்கிறது குரு செவ்வாய். குருங்கிறது குழந்தை, செவ்வாய்ங்கிறது அதிகாரம். குழந்தை அதிகாரம் செய்யக்கூடிய இடம் இதெல்லாம் அல்லது சிறு வயதிலேயே ஒரு ஆளுமை மிக்க ஒரு நபர் யார் அப்படின்னா இந்த குரு செவ்வாய் சேர்க்கையுடைய நபர்கள். இது பெண்களுக்கு ஒரு சில தொந்தரவுகளை ஏற்படுத்தும். ஆனால் இருந்தாலும் கணவரோட அந்யோன்யம் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி அந்யோன்யம் இந்த குரு செவ்வாய் அதிகமாக கொடுக்கும். ஆனால் குழந்தை பிறந்த பிறகு இவர்களுடைய அந்யோன்யம் கொஞ்சம் குறையும். இது ஆணுக்கு இருந்தாலும் சரி பெண்ணுக்கு இருந்தாலும் சரி. குரு செவ்வாய் சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணத்திற்கு பிறகு கணவன் மனைவி அந்யோன்யத்தை கொஞ்சம் குறைக்கும். அதற்கு அடுத்தபடியாக திடீர்னு உடம்பு வெயிட் போடுது அல்லது திடீர்னு வெயிட் லாஸ் ஆகுது அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் குரு செவ்வாய் தொடர்பு இருக்கும். ஏன்னா குருங்கிறது கொழுப்பு, செவ்வாய்ங்கிறது ரத்தம். அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் அதிகமாகிறத இது சொல்லும். ஸோ இதுக்கு மிகச்சிறந்த இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மிகச்சிறந்த ஒரு வழிபாடு நம்ம அறுபடை வீடுகளில் இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி, பழனி அடிவாரத்தில் இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி, அந்த கோவிலில் இருக்கக்கூடிய குழந்தை வேலாயுத சுவாமியை தரிசனம் செய்கிறதுனால இந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் எளிதில் விடுபடலாம். இந்த குழந்தை வேலாயுத சுவாமியை இந்த ஆனி மாதம் வரக்கூடிய மூல நட்சத்திர நாளில் அவருக்கு அன்னாபிஷேகம் அந்த இடத்துல நடைபெறுது. ஆனி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரத்தன்று அன்னாபிஷேகம் பகவானுக்கு நடக்கும், அந்த குழந்தை வேலாயுத சுவாமிக்கு. ஸோ அந்த நாளில் நீங்கள் போய் மனமுருக வேண்டி பிரார்த்தனை செஞ்சுட்டு வரும் பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாம் முழுவதுமாக தீரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது.